ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு நபர் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க எனக்கு ஒரு உபதேசம் செய்யணும், ஒரு அட்வைஸ் செய்யணும். அந்த அட்வைஸ் ஷார்ட்டா இருக்கணும். நான் சொல்ல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கணும். யா ரசூலல்லாஹ், ஒரு அட்வைஸ் செய்யணும், அந்த அட்வைஸ் ஷார்ட்டா இருக்கணும், ஆனா பிரயோஜனமா இருக்கணும். நபி அவங்க சொன்னாங்களாம், லா தகதப். இவ்வளோ இவர்தான் நசியத். லா தகதப், லா தகதப் என்று சொன்னா கோவப்படாதீங்க. இவ்வளவுதான் அட்வைஸ். நீங்க கேட்டீங்க சுருக்கமான அட்வைஸ், அது சுருக்கமா இருக்கணும், பிரயோஜனமா இருக்கணும். நபி அவங்க ஒரே ஒரு உபதேசம் தான் செஞ்சாங்க, லா தகதப், கோவப்படாதீங்க. இந்த ஹதீஸுக்கு கீழே உலமாக்கள் கிதாப்களே எழுதியிருக்கிறான். வார்த்தை என்ன? லா தகதப், கோவப்படாதீங்க. இந்த உபதேசம் எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் எவ்வளவு பிரயோஜனமான உபதேசம் என்றதை உலமாக்கள் கிதாபே எழுதியிருக்கிறான். லா தகதப், இவ்வளவுதான் வார்த்தை. நீங்க என்ன கிட்ட வந்து கேக்குறீங்க, ஹஸ்ரத் ஒரு உபதேசம் என்ன செய்றீங்க, லா தகதப், கோபப்படாதீங்க, சரி ஏறுமா? ஆனா உலமாக்கள் சொல்றாங்க எவ்வளவு ஆழமான விஷயம் என்றா கிதாபே எழுதி முடிக்கிறான். இந்த ஹெடிங்க்கு கீழே உலமாக்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் வழிகேட்டுல போறதுக்கு එක මිනිහෙක් නොමග යන්න කාරණාවන් දෙකයි. එකක් ෂහවත්, එයාගේ හිතේ තියෙන හැම ආසාවක්ම ඉටු කර ගැනීම සඳහා පෙළඹීම. உள்ளத்துல வரக்கூடிய எல்லா ஆசைகளை அப்படியே பூர்த்தி ஆக்குறதுக்கு முன் வாரது இருக்குதே, இது முதலாவது காரணம் ஓ නොමග යන්න. ரெண்டாவது காரணம் கோபம். கோபம் ரெண்டாவது காரணம். உலமாக்கள் சொல்றாங்க, ஏன் கோபம் ரெண்டாவது காரணம் தெரியுமா? ஒருத்தருக்கு கோபம், எனக்கு இவரோட கோபம் வந்தா என்ன செய்வேன் தெரியுமா? இவரோட வைரம் வரும். இவரோட கோபம் வந்தா இவரோட வைரம் வாரத்தோட இவரை பத்தி பொறாம வரும், ஹசத், ஜெலசி. இவர் கொஞ்சம் முன்னேறங்கள் இருக்கல, ஏன் கோபம் இவரோட இவரோட கோபம் வந்தா எனக்கு வைரம் வரும், ஜெலசி வரும், மூணாவது வரும், இவரை பத்தி நான் அடுத்தவங்களை ஊறுபலாய் பேசுவேன். பாத்தீங்களா அவர் என்ன பேக் பைட்டிங், இவர் இப்படியா கொண்டால், இவர் இப்படியா கொண்டால், இவர் இப்படியா கொண்டால், இவர் இப்படியா கொண்டால், இந்த எல்லாம் பாவங்கள் செய்யறதுக்கு காரணம் என்ன? இவரோட கோபம். சரியா? இவரோட சரியில்லை, இவரோட ஜெலசி. அப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? லா தகதப். எந்த அளவுக்கு என்றா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன் இன்னல் கதப லா யுஃப்ஸிதுல் ஈமான கமா யுஃப்ஸிதுல் கமா யுஃப்ஸிது ஸப்ருல் அஸல. கோபம் இருக்குதே, இந்த கோபம் ஒரு மனிதன் ஈமான இல்லாமக்கிடும்.
இந்த கோபம் இருக்குதே, இந்த கோபம் ஒரு மனிதன் ஈமான இல்லாமாக்கிடும். எப்படி கோமாரிக்கா, கோமாரிக்கா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கோமாரிக்கா நீங்க ஒரு விதமாத்தியா கிட்ட போனா ஒரு ஐட்டம் ஒண்ணு தருவாங்க, சரியான கசப்பான ஐட்டம். அந்த கோமாரிக்காவை நாங்க அசல் அசல் என்றா மீத்தனி தேன்ல ஹனியில போட்டாலும் அந்த கோமாரிக்காட பவர் எவ்வளவு பெரிய பவர் என்றா அந்த ஹனிய கூட அது அப்படியே இல்லாமாக்கிடும். இல்லைங்க சார்? அதுவும் கசப்பா பேசிடும். நபியாக கொடுத்த உதாரணத்தை பாருங்க. கோபம் இருக்குது, இது ஈமான இல்லாமாக்கிடும். எதை போல இந்த கோமாரிக்கா அந்த மீப்பனி, கோமாரிக்கா எப்படி அந்த ஹனியுடைய ருசியை இல்லாமாக்குமோ அதே மாதிரி எங்களோட ஈமானே இல்லாமாக்கிடும் கோபம். ஏனென்றா ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆக சிறந்த மூமின் யாரு தெரியுமா? மூணு வகையான மக்கள் இருக்கிறார். மூணு வகையான மக்கள். ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு அவசரமா கோபம் வரும், இவர் கூலாகிறதும் லேட் ஆகி. நபி அவங்க சொன்னாங்க, அவருக்கு பார்க்க சிறந்தவர் யாரெண்டா அவருக்கு கோபம் அவசரமாக வரும், அதே மாதிரி அவசரமாக கூலாகும். நபி அவங்க சொன்னாங்க, இந்த ரெண்டாவது ஆளுக்கும் பார்க்க சிறந்தார் யார் தெரியுமா? அவருக்கு கோபம் வரதும் லேட்டாகி ஆனா டக்கென்று கூலாகிடுவார். இவர் ஆக சிறந்தவர். விஷயம் இல்லைங்க சார்? ஒருத்தர் இருக்கிறார், டக்கென்று கோபம் வரும், லேட்டாகி தான் அவரை கூலாகிறதுக்கு மிச்சம் பேசணும். இன்னொருத்தர் இருக்கிறார், அவருக்கு கோபம் அவசரமாக வரும், அதே மாதிரி டக்கென்று கூலாகுவார். அவருக்கு பார்க்க சிறந்தவர் யாரு? லேட்டாகி தான் கோபம் வரும், ஆனா டக்கென்று கூலாகிடுவார். இது தர்ஜாக்கள். நாங்க யோசிக்கணும், நாங்க எந்த கேட்டகரியில் இருக்கிறோம்? டக்கென்று கோபமாய் லேட்டாகி கூலாகிற ஆட்களா, அல்லது டக்கென்று கோபமாய் டக்கென்று கூலாகிற ஆட்களா, அல்லது லேட்டாகி வர சூடாக்குறதுக்கே கஷ்டம். நாங்க பகல் படிச்சோமே அசருக்கு போறோம், அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை கோபப்படுத்துறது லேசா. எங்களை கிட்ட இப்படி கேள்வி கேட்க வந்தா என்ன ஆளாத்தா இருக்கும்? யாரோ சொன்னாங்களே, நான் அடிச்சேரி பல்லறிஞ்சிருப்பேன் என்று, யாரு கொலையை செஞ்சிருப்பீங்க. அப்ப அவர் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை கோபம் காட்டுறது, கோபமே வர இல்லையா அவருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கிட்ட நபியாவோட அஹ்லாக்க டெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி, அஹ்லாக்க டெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி ஒரு யஹூதி ஒன்று வந்தார். யஹூதி பாதரி ஒன்று, ஒரு ஃபாதர். அவர் பார்த்திருக்கிறார் கிதாபல், அவருடைய கிதாபல்ல முஹம்மத் சரியான சபுர் உள்ளவர், கோபமே வராது. இதை டெஸ்ட் பண்றதுக்கு இவர் என்ன செஞ்சாருண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வேறொருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு கடன் தேவைப்பட்ட நேரத்துல நபி அவங்களுக்கு பணத்தை கொடுத்தான். நபி அவங்க டேட்டை கொடுத்தாங்க, இந்த டேட்ல இன்ஷா அல்லாஹ் நான் கெட்டுறேன். ஆனா அந்த டேட் வாரத்துக்கு முன்னாலே நபி அவங்களோட பொறுமையை சோதிக்க ஹதீஸ்ல வந்திருக்குது, ஹயாத்து ஸஹாபா நபி அவங்க ஒரு நாள் தொழுகையை தொழுந்துட்டு அப்படியே எலும்பி வந்து சிவத்தோட சேர்ந்து அப்படியே உட்கார போக்கலே நபி அவங்க அப்படியே ஜுப்பா வந்து பிடிச்சாங்க. இப்படி டேட்டுக்கு முன்னால வந்து டேட்டுக்கு முன்னாலே இப்படி வந்து தூக்கி இப்படி நபி அவங்களை தூக்கி எடுத்தாங்க. எப்படி இருக்கு? எங்களே தூக்கி எடுத்தா தெரிஞ்ச விளையாட்டெல்லாம் காத்திருப்போம் அந்த டைம்ல. அப்படியே தூக்கி எடுத்தாங்க. உமர் அலி அல்லாஹ் அவங்களுக்கு சரியான கோபம் வந்துச்சு. அவர் சொல்றார், நான் கண்ட உமர, உமரோட கண் சுத்தி கொண்டிருந்துச்சு, கண் சுத்தி கொண்டிருந்துச்சு, முகம் சோத்து கொண்டிருந்துச்சு. நபி அவங்களோட ஜுப்பால தூக்குறேன்டா. யாரு சரி இங்க வந்து எங்களை ஆக விருப்பமான ஒருத்தர் ஷர்ட்டால பிடிச்சா நாங்க சும்மா இருப்போமா? என்ன இது என்று கேட்க முன்னாலே போயிட்டு அடிச்சிருப்போம். அப்படிதானே முறையா கேளு அப்படிதானே சொல்லுவோம். ஆனா சஹாபாக்களும் கோபம் வந்தாலும் அடக்கி கொள்வாங்க. கோபம் தான், ஆனா ஒன்றும் செய்யலாம். கேட்டு ஜுப்பால பிடிக்க போல எப்படி தெரியுமா? உண்ட பரம்பரையே இப்படிதான் முகம்மது, உண்ட பரம்பரையே இப்படிதான், எடுத்தா டைம் கொடுக்க மாட்டீங்க ஓ என்று ஏசி. உமர் அலி அல்லாஹ் அவங்க கேட்டாங்க, நீங்க யாரு? சரி நீங்க யாரு? நீங்க ஏன் இப்படி செய்றீங்க? இப்படி பேசுறதுக்கு ஆரம்பிச்சுட்டார். யார சொல்ல எனக்கு அனுமதித்தாங்க அந்த களத்தை வெட்டி போடுற. ஹதீஸ்ல வந்திருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முகமே மாறல. எங்களுக்கு என்ன தடமாற்றமா இல்லையா? தடமாறும், என்னடா இப்படி வந்து நபி அவங்களோட முகமே மாறல, கூலா இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னா, உமர் நீங்க இப்படி பேசவானம், யாருக்கு பேசுறது? உமர் நீங்க இப்படி பேசவானம், களத்தை வச்சு அப்படி பேசவானம். நீங்க சொல்லணும் முஹம்மத், நீங்க கடன் எடுத்தா டைமுக்கு கொடுக்க தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி அவருக்கு செல்லணும், கடனை கொடுத்தா முறையா எடுக்க தெரிஞ்சிருக்கும். அப்படி அவங்க சொன்னாங்க, உமர் நீங்க போயிட்டு கணக்கை பார்த்து இவருக்கு கொஞ்சம் கூடியா கெட்டுங்க, கூடியா கெட்டுங்க, எடுத்ததுக்கு பார்க்க கூடியா. உமர் அலி அல்லாஹ் அவங்க கணக்கெல்லாம் பார்த்து இவருக்கு கெட்ட போற நேரத்துல அவர் கேட்டாலும், உமர் நான் யாருன்னு தெரியுமா? சொன்னாங்க தெரியா. சொன்னாங்க, அவருடைய பேரை சொன்னார். பேரை சொன்னோன்னு சொன்னா, நீங்களும் அந்த யகூதியோட பெரிய ஃபாதர். சொன்னாங்க, நான் தான். நீங்க இப்படி நடந்து கொள்றது சரியா? சொன்னாங்க, இல்ல நான் கிதாபல்ல பார்த்திருக்கிறேன் முஹம்மது ரொம்ப பொறுமை உள்ளவர் என்று, அதை டெஸ்ட் பண்ணதான் வந்தன், ஆனா நான் பெற்றுக்கொண்டேன் முஹம்மது உண்மைக்குமே பொறுமையாளர் தான். கலிமா சொல்லிட்டார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இஸ்லாத்துக்கே வந்துட்டார். கோபம் இருக்குது, ஒரு மூமின் அதை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஹதீஸ்ல நாங்க படிச்சோம் என்ன, கோவ ஆகப்பெரிய ரெஸ்லர் யாரு? ஆகப்பெரிய ரெஸ்லர் அடுத்தவரை கீழே போடுறவர் இல்ல, தன்னுடைய நஃப்ஸுக்கு கோபம் வரக்கூடிய நேரத்துல அந்த கோபத்தை, கோபம் வராதவர் என்று சொல்லல, கோபம் வந்தா வரதான் ஓணும். குர்ஆன் சொல்லுது, காலிமீனல் கைப காலிமீன வகைல, தன்னுடைய கோபத்தை சப்பி விழுங்கக்கூடியவர். තමාට ඇතිවන කෝපය හපා ගිලින්නා ඉතාමත්ම උසස්. කෝපය නොඑන්න அப்படி சொல்லல, வரும் தான் கோபம், ஆனா அதை சப்பி உள்ளுக்கு விழுங்கிக் கொள்ளணும். அப்ப ஆக முக்கியமான ஒரு குவாலிட்டி தான் கோபம். இது இல்லாமாக்கிக் கொள்ளணும். ஆக பயங்கரமான விஷயம், எங்கட ஈமான இல்லாமாக்கிடும். ஒருத்தரோட கோபம் வந்தா எப்படி தெரியுமா நடக்கும்? இவரோட எனக்கு கோபம், இவருக்கு ஒரு கஷ்டம் ஒன்று வந்தாலும் நான் அதோட சந்தோஷத்தை வெளியாக்குவேன். அப்படிதானே ஹதீஸ்ல வந்திருக்குது, லா துப்ஹிரு ஷமாத்தத லி அஹீக ஃபயர்ஹமுல்லாஹு வயபதலீக. ஒரு சகோதரருடைய கஷ்டத்துல நீங்க உங்களோட சந்தோஷத்தை வெளிக்காட்ட வேண்டாம், அல்லாஹ் உங்களை சோதிச்சு அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வார். ஒருத்தருக்கு கஷ்டம் வந்திருக்குது, நான் சந்தோஷத்தை வெளிக்கா, அவனுக்கு அப்படிதான் நடக்கணும். கை மட்டுமா கால் கொண்டு நடக்கலையா? பாருங்க கேள்வி. இஸ்லாம் சொல்லுது உங்களோட சந்தோஷத்தை வெளிக்காட்டவான ஒருத்தருடைய கஷ்டத்துல. ஏன்? ஃபயர்ஹமுல்லாஹு வயபதலீக, அல்லாஹ் அவங்களே சோதிச்சு அவங்களுக்கு ரஹ்மத் செய்வார். அப்ப பாருங்க, நான் அந்த ஹராத்தை ஏன் செய்வேன்? இவரோடு இருக்கக்கூடிய கோபத்துக்கா இல்லையா? வைரத்துக்கா இல்லையா? இஸ்லாத்துல வைரம் வைக்கிறது, கோபம் வைக்கிறது ஹராம். ஃபௌக தலாஸ், மூணு நாளைகளுக்கு முன்னால. ஃபமன் ஹஜர ஃபௌக தலாஸ் ஃபமாத தகல அன்னார். யாரு ஒரு சகோதரரோட மூணு நாளுக்கு பார்க்க கோவப்பட்டு அதே நிலைமையில வஃபாத்தாகிறாரோ தகல அன்னார், அவர் நரகத்துக்கு வைத்துடுவார். அப்ப கோபம் என்பது எங்களை எங்க கொண்டு போய்த்தோடும்? நரகத்துக்கு வைத்துடும். நரகத்துக்கு வைத்து விடக்கூடிய ஒரு சாமனம் தான் கோபம். அப்ப நபி அவங்க சொன்ன உபதேசம் லா தகதப், நீங்க யாரோடும் கோவப்படவானம். කාත් එක්කත් තරහ වෙන්න එපා. දවස් තුනකට වඩා තරහ වෙලා එම තත්ත්වයේම මරණයට පත් වුණොත් දඛලන්නාර්, ඔහු නිරයට ඇතුල් වේවි. දැන් යම් කිසි කෙනෙක් එක්ක වෛරයක් ක්‍රෝධයක් ඇති වෙන්න කාරණාව මොකද්ද? මෙයාත් එක්ක තියෙන කෝපය හින්දා. මේ කෝපය හින්දා මුමින්වරයෙක් කවදාවත් කෝපයක් ආවොත් එයා කන්ට්‍රෝල් කරාවි. හොඳට මතක තියාගන්න, நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சில கட்டங்கள்ல கோபப்பட வேண்டிய நிலைமைகள் இருக்கிறதுதான். உதாரணமா வாப்பா மகனோட கோவப்படணும். வாப்பா மகனோட கோவப்பட வேண்டிய நிலைமை வருமே. அவர் செய்யக்கூடிய தவறுக்கு நாங்களும் பல்ல காட்டி சிரிச்சு கொண்டு மகன் படம் பார்த்துருவா, பரவாயில்ல பரவாயில்ல, கோவமே வருதில்ல வாப்பா, அவர் மறுவ தவறுகளை செய்வார். இந்த நேரத்துல நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளும், ஒரு மூமின் சில கட்டங்கள்ல கோவப்படதான் ஓணும். உதாரணமா நான் ஒரு டிபார்ட்மெண்ட்ல இன்சார்ஜா இருக்கிறேன். நீங்க ரெண்டு பேர் மூணு பேர் எனக்கு கீழே வேலை செய்றீங்க. நீங்க சரியான முறையில வேலை செய்றீங்கல்ல, நானும் பல்ல காட்டி சிரிச்சு சிரிச்சு இருந்து சரி வருமா? சில கட்டங்கள்ல கடினமா பேசதான் ஓணும், அப்படிதானே? பேசினாதான் திருந்துவீங்க. ஆனா இந்த நேரத்துல எப்படி பேசணும் இஸ்லாம் படிச்சு தருது. அஷ்ரஃப் அலி தனவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு உண்மையாகவே ஒருத்தருடைய தவறுல அவங்களுக்கு கோபம் வந்துச்சுண்டா அவருக்கு நீங்க ஏசதான் வேணும் என்றா அந்த நேரத்துல ஏசவானம்.
உங்களுக்கு கோபம் வருவது அந்த நேரத்தில் அந்த ஃபர்ஸ்டுக்கே கோபத்தை அடக்கிக் கொள்ளுங்க. விளங்கிச்சா? அந்த கோபத்தை அடக்கி அதுக்கு பின்னால நீங்க என்ன செய்யணும்? ஒரு கோபத்தை மறுவ உண்டாக்கி கொள்ளணும். ஏன்? இவருக்கு ஏசுறதுக்காக வேண்டி. இது வந்த கோபம் இல்ல, நீங்க இதை உண்டாக்கின கோபம். விளங்கிச்சா? உதாரண விஷயம், ஷாக்கிர் என்ன சரி செஞ்சிட்டார், சரியான கோபம். இப்ப வார கோபத்துக்கு இவருக்கு போய் ஏசினா என்ன வார்த்தை வருமே வெளியா. இது இவர் செஞ்ச தவறுக்கு பார்க்க நான் கூட ஏசினாலும் ஏசிடுவேன். உலமாக்கள் சொல்றாங்க, இந்த நேரத்துல நீங்க ஏச போவானம், நீங்க இந்த நேரத்துல சபுரீங்க, கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் ஒரு அவர் ரெண்டு நாள் அவருக்கு போல கூலாகிட்டான், இப்ப ஒரு கோபத்தை உண்டாக்கி கொள்ளுங்க. இவர் பேசாம இருந்தா இவர் மறு அதே தான் செய்வார், அப்படித்தானே? நான் இப்ப ஒரு கோபத்தை உண்டாக்கி பேசி சொல்றேன், ஷாக்கிர் நீங்க இப்படி செஞ்சது சரியில்லை, இப்ப நான் பேசுறது என்ன கண்ட்ரோல் இல்ல, விளங்கிச்சா? ஏன் நாங்க இப்ப உண்டாக்கி ஏன் இமிட்டேட் பண்ற இவருக்கு எப்படி சார் ஏசுவணும்? உலமாக்கள் சொல்றாங்க, உங்களோட மகண்ட விஷயத்திலும் இப்படியே நடந்து கொள்ளும், உங்களோட மனைவிட விஷயத்திலும் இப்படியே நடந்து கொள்ளும். யார் சரி வந்து காது கூட்டினா உங்களோட கொண்டாட்டி இப்படி செஞ்ச அந்த ஜோஸ்ல வைத்து மனைவிக்கு மேசவானம். நீங்க கூலாகுங்க, அதுக்கு பிறகு ஒரு கோபத்தை உண்டாக்கி அந்த நிலைமையில போய் பேசுங்க, அந்த கோபம் உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப இஸ்லாம் இதுவும் படிச்சு தந்திருக்குதா இல்லையா? கோபம் வரக்கூடாது, சரி, அந்த கோபம் வந்து அடக்கி கொள்ளுங்க. கோபத்தை காட்ட வேண்டிய இடத்துல இப்படி போய் காட்டுங்க, அந்த கோபம் எங்களோட கண்ட்ரோலுக்குள்ள இருக்கு. சரி, ஒரு மனிதனுக்கு கோபம் வந்துட்டு அது கண்ட்ரோலை தாண்டி பேசிட்டு இவர் சரீரத்துக்கு உட்பட்ட கோபத்தை உண்டாக்கி கொள்ளல, இவர் என்ன செய்வார்? அடுத்தவரை பத்தி உருவலாய் பேசுவார். செய்வாரா இல்லையா? இவரது குறைகளை ஒன்று தேடி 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 போவான், அப்படிதானே? இவரோட கோபம், இவரை இப்ப எப்படி சரி ஆபீஸ்ல இருந்து தூக்கி வெளியே போட என்ன செய்வன்? உதாரணத்துக்கு இவரோட கோபம், இவருக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, என்ன சரி கிடைக்குது, இவர் எப்படி சரி இவர் கலட்டி வீசணும் ஆபீஸால, இவர் செய்யக்கூடிய தவறுகளை தேடுவனா இல்லையா? இது ஹராமா ஹலாலா? ஹராமா ஹலாலா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வலா தஜஸ்ஸசு, அடுத்தவங்கட தவறுகளை நீங்க தேடி தேடி போக வேண்டாம், அடுத்தவங்களோட தவறுகளை தேடி தேடி போக வேண்டாம் இஸ்லாம் சொல்லுது. அபூபக்கர் உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்களோட ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்ன? இரவுடைய நேரத்தில் என்ன செய்வார்? ஆஹ் சுத்தி சுத்தி பாப்பார் மக்கள் என்ன செய்வாங்க. சரியா? இவர் போடுறது அடுத்தவங்களோட குறை தேடுறதுக்கா? இல்ல, இவர் போறது மக்களோட தவறுகளை பார்த்து அவங்கள திருத்துறது, அப்படிதானே? මෙයා යන්නේ අනිත් කට්ටියගේ වැරදි බලන්න නෙමෙයි, ගිහිල්ලා ඒ කට්ටියගේ වැරදි දිහා බලලා ඒගොල්ලෝ හදන්න යන්නේ. ஒரு நாள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட நடந்து கொண்டு போகல மியூசிக் சத்தம் ஒண்ணு கேக்குது. எப்படி இருக்கும்? அது மதீனால மியூசிக் சத்தம். இப்ப ஒரு இந்த வீட்டுல தான் கேக்குதுன்னு வைப்போமே, இவர் இந்த வீட்டுல கதவு கிட்டால போயில்ல, இந்த முன்னுக்கு கதவால போயில்ல. இவர் என்ன செஞ்சார்? அப்படியே பின்னுக்கால வீட்டுக்குள்ள வந்துட்டார். இப்னு மஸ்ஊத் சொன்னாங்க, நீங்க இங்க இருங்க, நான் பார்த்துட்டு வாரேன். பின்னுக்கால உள்ளுக்கு வந்த உடனே ஒரு வயசாளி ஒரு வயசாளி போத்தலம் கையில வச்சுக்கொண்டு அடிமை பெண் டான்ஸ் ஆடி கொண்டிருக்கிறா, அந்த மியூசிக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது. சரியான கோபம் வந்துட்டு உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்க சொன்னாங்களாம், அடே கிழவனே, உனக்கு இந்த வயசுல இப்படியா? உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அந்த வயசாளி சொன்னா, நான் செஞ்சது ஒரு தவறு, நீங்க மூணு தவறுகளை செஞ்சீங்களே. உமர் அலி தான் பயந்துட்டாங்க, என்னடா நீ என்ன பிடிக்க வாரியா, நாங்க என்ன என்ன அடே செய்ததை செஞ்சுட்டு தத்துவம் பேச வாரியா, நாங்க அப்படிதான் பேசுவோம். அவர் சொன்னார், நான் என்ன தவறு செஞ்சேன்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க ஒரு வீட்டுக்கு வரக்கொல முன் கதவால வாங்க, நீங்க எங்கால வந்தீங்க? பின்னுக்கு கதவால. ஹராமா ஹலாலா? ஹராம். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், ஒரு வீட்டுக்கு வரக்கொல சலாம் சொல்லிட்டு வாங்க. நீங்க சலாம் சொல்லிட்டா வந்தீங்க? சலாம் சொல்லிட்டா வந்தார் வீட்டுக்கு? இல்ல, பின்னுக்கால வந்தீங்க, சலாம் இல்லாம வந்தீங்க. மூணாவது தவறு அல்லாஹ் சொல்றான், வலா தஜஸ்ஸசு, அடுத்தவன குறைகளை தேட வானம். நீங்க இந்த குறைய தேடிக்கொண்டு தானே வந்தீங்க. இத கேட்ட உடனே உமர் அலி அல்லாஹ் அப்செட் ஆயினாரு, இவர் இந்த நியத்திலே வரல, இவர் பார்த்தார் மக்களை திருத்தணுமே, அப்ப இதையும் இவர் புடிச்சு கொண்டார். உமர் அலி அல்லாஹ் ஒன்றும் சொல்லல, அப்படியே வந்துட்டார். இப்னு மஸ்ஊத் இப்ப வெளியே இருக்கிறார். கேட்டாங்க என்ன நினைச்சு? சரி சரி போம் போம் போம். இவருக்கும் சொல்லல என்ன நினைச்சு, யார் வீட்டுல இருக்கிற ஒன்றுமே சொல்லல. எத்தனையோ நாட்களுக்கு பின்னால எத்தனையோ நாட்களுக்கு பின்னால உமர் அலி அல்லாஹ் ஒரு மஜ்மால பேசி கொண்டிருக்கிறாங்க. அந்த வயசாளி பின்னுக்கால வந்து உட்கார போறார். உட்கார போகல உமர் அலி அல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க நீங்க கொஞ்சம் எலும்பி அப்படியே முன்னுக்குவாங்க, எப்படி இருக்கும்? ஆஹா மாட்டிட்டேன், வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டேன், இப்படியே வாரார். வந்த உடனே உமர் அலி அல்லாஹ் கிட்டே வா. கிட்டே வந்ததுக்கு பின்னால் அவரோட காதுக்கு சொன்னாராம், அந்த வயசாளிட்ட காதுக்கு சொன்ன, நான் அன்றைக்கு பார்த்தனே உங்களே, அன்றைக்கு பார்த்தேன், அதை நான் யாருக்கும் செல்லல, அவரோட வந்து இப்னு மஸ்ஊதுக்கு செல்லல, அவருக்கும் சொல்ல, நான் அதை யாருக்கும் சொல்லல. அதோட அவர் சொன்ன உமர் கொஞ்சம் காதத்தான் சொன்ன, என்ன நீங்க எப்ப நீ அப்படி கண்டீங்களோ அதுக்கப்புறம் நான் அந்த ஹராத்தே விட்டுட்டேன் என்பதாக, அந்த பாவத்தை விட்டுட்டேன். பாருங்க, நாங்க அழகான முறையில நடந்து கொண்டோம் என்றா அல்லாத ஹிதாயத்தாக மாத்துறானா இல்லையா? அவர் அந்த நேரத்துல உண்மைக்குமே குறை தேடுற நியத்துல போயல, ஆனா இவர் அதை குறையா பிடிச்சிட்டார். அந்த நேரத்திலையும் அடே என்ன தவறா இருக்கும் என்று அப்படியே வந்துட்டார். ஆனா ஆ முக்கியமான விஷயம், அவர் செஞ்சது ஒரு தவறு இல்ல, ஆனா நாங்க செய்யறது இவரோட ஒரு கோபம் இருக்குது, இவர் எப்படி சரி ஆபீஸால தூக்கி வெளியே போடணும், அதுக்காக வேண்டி இவரோட குறைய தேடி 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 போறது இருக்குது, இது ஹராமான ஒரு விஷயம். இது ஏன் வந்துச்சு? இவரோட இருக்கக்கூடிய கோபத்தின் காரணமாக. சரியா இல்லையா? குறை தேடுறது தஜ்சீஸ், இது இஸ்லாத்துல ஹராம்.